கொஞ்சம் ஆசி அந்த போடு ஹேங்க ওরதே ওরதரம் போடுங்க இல்ல அதுக்குள்ள வீடியோ இல்ல நான் என்ன மூள போடுங்க நிகாஜா காட் வீடியோ போட்றேன்

ஒரு தம்பி தொண்ணூறாம் ஆண்டு அம்மாக்கு இருபத்தி எண்ணது வயசுக்கு சரியான வயசு அம்மாவும் தான் அவன் ஒரு மனநோயாளியா ஆயி அம்மா அம்மா வந்து கூட என்ன தெரியும் இல்ல மனநோய் என்று சொல்லல அவங்க ரெக்கார்ட் அளிக்கும் மனித மாதிரி இருக்கலாமா நீங்க செய்யற விஷயங்கள் புள்ளியான விஷயங்காயிரம் உங்களுக்கு இந்த இடத்த காட்டினால

அதே பயன்தானே என்ன என்ன பயன்பயம் எந்த செய்யணும் மேல கொண்டு கழுத்தரத்துக்குன்னு சொல்றீங்க நாலாயிரம் பேரை கொண்டு நீங்க வீடியோ போட்டிருக்கேன் நாலாயிரம் பேரை கொண்டு நீங்க வீடியோ போட்டிருக்கேன் வீடியோ போட்டிருக்கேன் நல்ல கோயில் எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டு இது இங்களுக்கு பிண்டு உண்டு அண்ணா உங்க என்ன காண போன அண்ணா மீனடிய துத்தத்திலேயே வீர கே வழக்க நீங்க தான் வேலை கூப்பிட்டு இருக்கீங்க அவரை கூப்பிடுறேன் அவர் வேலை கூட்டிக் கொண்டு வந்த கூப்படாத இல்ல அவருக்கு கூப்பிட்டாதா இல்ல அவரு கூப்பிட்டாதே சொல்றேன் அங்க ஒரு அவர்தாரம்

அடைய வச்சு நீங்கள் பிள்ளைக்குறீங்க

அனுப்போ அங்க அது சேரண முடியும் நாங்க விடுவோம் அப்படின்னு சளிநாட்டுல ஒரு பேங்க் இருந்து வெளிக்கிட்டு கொண்டிருக்கிற காலம் இயக்கத்துல காடு காடை கொடுத்தது ஏகத்துக்கு தங்குறதுக்கு கேம்ப் சொல்லி எதுவுமே இல்ல வீடு விட சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தது இந்த காட்டுல இருந்தா ஏகம் வந்து கேம்புல இருக்க இந்தியாவே இருந்த இடங்களை வந்து நீங்க சொல்ற கால இங்க இந்திய ராணுவம் தான் இருந்தது ஆனா நீங்க சொல்ற மாதிரி இங்க இயக்கம் இருக்காது சாப்பாடு எங்கடி அப்பாவை கொண்டு இந்தியாவை கொண்டு அதுல கொண்டே வச்சு கை நிகம் காலம் எல்லாம் புடுங்கி தொண்ணூற்றி வாரம் ஆண்டு தான் எங்களுடைய அப்பாவை வந்து இந்தியாவை ரிலீஸ் பண்ணினது ஆனா நீங்க சொல்ற காலப்பதில் இங்க இயக்கம் இருக்கு அதாவது இயக்கம் இருக்கு காட்டுக்குள்ள இருக்குன்னு சொல்லி சாப்பாடு கொடுத்தோன்னு சொல்லி ஒவ்வொரு ரெண்டு பேர் நாலு பேரை வந்து இந்தியாவை கொண்டு போயிட்டு இருந்தது இந்தியாவும் எல்லா வேலையும் செஞ்சிட்டு தான் இருந்தது ஆனா நீங்க சொல்ற காலப்போது இங்க கண்டு ஒரு கேம்ப் நீங்க சொல்ற மாதிரி சலீமன் அங்க இருந்தவர் யாழ்ப்பாணத்துல ஒரு இந்த காட்டுக்குள்ளயே இயக்கத்துக்கு ஒரு கேம்ப் இல்லாத நேரத்துல உங்களுக்கு அங்க எங்க சலி பண்ணு ஒரு ஒப்பிஸ் போட்டு திறந்து வச்சிருந்தோம் நீங்க சொல்ற காலப்பகுதியில இந்த காட்டுல வேட்ட நாய் மாதிரி நாய் விட்டு தோடி ஏகத்தை சுட்டு கொண்டு காலப்பகுதி

நீ அழுதமா கொடுக்கறாங்க ஒவ்வொரு போட்டிக்குமாதான் நீங்க இப்படியான செயல்பாடுல செயல்பட்டு வைத்த கல்லூரிய விடாங்குது தொழிலா ஜெய்கிறியா வந்து ரெண்டாயிரத்தி

எல்லா ஏக்கமா இருந்தார் சகல இயக்கம் இருந்தார் அதுல ஏகம் வந்து முதல் உருவாகி இருந்த இடம் கூட ஆனா வேற இயக்கங்கள் நாட்டு இயக்கங்கள் அதுக்கு முதல் தான் இருந்தது நீங்க எந்த முதல் நீங்களே உங்களுடைய அம்மாவே உங்களுக்கு உங்களுடைய அப்பாவுக்கான சட்ட ரீதியான நீங்க உங்களுடைய வந்து நாலாயிரம் பேரை கொண்டாட நான் உங்களுடைய அப்பா போன இல்லையுன்னு சொல்லுவோம் நாலாயிரம் பேரை கொண்டாண்டா உங்கள்கிட்ட எண்ணெய் வாயில வந்து என்ன பேசுவோம் பதவி போட்டுருக்குதானு அந்த நாலாயிரம் பேர் சரி பதவி போட்டானு சொல்றீங்கல்ல உங்க பேஸ்புக் அடுத்து

நான் ஜ்ப்பாணத்திலிருந்து வந்திருக்கிறேன் நான் இப்போ நிற்கிற இடம் துணுக்காய் துணிக்காய் பிரதேச சபைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறு தமிழீழ விடுதலை புலிகளால வடக்கிலும் கிழக்கிலும் சந்தேகத்துக்கிடமாக பலாத்காரமாக கடத்தப்பட்ட நமது தமிழ் மக்களை சகோதரர்களை கொண்டு வந்து கைது செய்து வந்து மறைத்து வைத்திருந்த இடம் இந்த இடம் இது வந்து துணுக்காய் துணுக்காய் என்று சொன்னால் எல்லாருக்கும் தெரியும் துணுக்காய் சித்திரவதை முகாம் விடுதலை புலிகளுடைய துணுக்காய் சித்திரவதை முகாம் இதுதான் இங்கேதான் எண்பத்தொன்பது தொண்ணூறுகளில் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழர்களை தமிழ் அப்பாவி தமிழர்களை நாளாந்தம் உழைத்து ஜீவித்துக் கொண்டிருந்த அப்பாவி தமிழர்களை அவர்களுடைய குடும்பங்களை தவிக்க விட்டு பலாத்காரமாக கைது செய்து கொண்டு வந்து இங்கே வைத்து சித்திரவதை செய்த சித்திரவதை கூட சுணுக்காய் சித்திரவதை முகாம் இந்த முகாம் இறுதி சுத்தன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ஒன்பதுக்கு பிறகு ஒரு அரிசி ஆலையாக மாற்றப்பட்டிருக்கின்றது அரிசி ஆலையாக மாற்றப்பட்டு செயல்பாடுல இருந்த இருந்து பிறகு இப்போது செயல்பாடற்ற நிலையில் இருக்கிறது ஆனால் காரணம் தெரியவில்லை இந்த தமிழ்த் தேசியம் பேசுகிறாக்கள்ல இருந்து சகல வீரம் காணாமலாக்கப்பட்ட சொல்லி ஒரு குழு எல்லாரும் சேர்ந்து அரச தரப்பால் ஆக்கப்பட்டவையும் அரச தரப்பு செய்த கொலைகளையும் தான் நியாயப்படுத்தி கொண்டு கோஷம் முடிகிறார்கள் ஜெனிவா வரைக்கும் போயிருக்கிறார்கள் ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளால் கடத்தி கொலை செய்யப்பட்ட இந்த அப்பாவி தமிழர்களுக்காக யாரும் குரல் கொடுத்தது இல்லை அவர்களுடைய சித்திரவதை முகாம் இந்த துணுக்காயில் வைத்து சித்திரவதை பண்ணி சித்திரவதை கூடங்களை பாருங்கள் கூடங்கள் விடுதலை புலிகளின் சித்திரவதை கூடங்கள் துணுக்காயில் இதுதான் அவர்கள் வடிவமைக்கப்பட்ட கைதிகளுக்கான சித்திரவதை கூடம் இங்கேதான் கைதிகளை இந்த பங்கர்கள் இந்த பங்கர்கள் அமைக்கப்பட்டு இந்த பங்கர்களுக்குள் போட்டு மூடி சித்திரவதைகள் நாலாந்தம் சித்திரவதைகளை நடத்தி கொண்டு இருந்தார்கள் இந்த இடம் வந்து துணுக்காயில் துணுக்காய் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னுக்கு வர ரோட்டில் ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது பதினாறு ஏக்கர் கொண்ட நிலப்பரப்பு பதினாறு ஏக்கருக்குள்ள நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட கைதிகளை சிறைபிடித்து வைத்திருந்தனர் இவர்களுடைய சித்திரவதை கூடங்கள் இல்லை செம்மணியிலே தொடர்ச்சியாக அகழ்வு பணி மேற்கொண்டிரு மேற்கொண்டு கொண்டு இருக்கின்றன ஆனால் இந்த சித்திரவதை செய்து இங்கே புதைக்கப்பட்ட இங்கே டயர் போட்டு எரியூட்டப்பட்ட தமிழ் கைதிகளுடைய அகழ்வு பணியை யார் மேற்கொள்வது இந்த இடத்தில் சித்திரவதை செய்து சிவாபுரம் என்னும் சிவாபுரத்துக்கு கிட்ட ஒரு பவுனி குளம் என்ற ஒரு குளம் இருக்கான் இதோட இதோட இணைக்கப்பட்டிருக்கிறது இந்த சித்திரவதை முகாமோடு இணைக்கப்பட்ட குளம் என்று சொல்கிற ஒரு இடாமும் சிவாபுரம் என்ற ஒரு இடாமும் இருக்குதான் அது அந்த இடத்துக்கு நாங்கள் இப்போது செல்லவில்லை அது தூரமாக இருக்கிறதால நாங்கள் அந்த இடத்துக்கு செல்லவில்லை வேறொரு பதிவில் நான் பதிவிடுவேன் அந்த தான் இங்கே சித்திரவதை முடித்த பின்னர் இங்கே சில பேர் இறந்தும் விடுவார்கள் இறந்த பின் அவர்களை எரியூட்டுவதற்காக சிவாபுரம் என்னிடத்தில் துறை இருக்குது துறைக்கு பக்கத்திலே தானே அந்த குளத்துக்கு கிட்ட எரிச்சு போட்டு அந்த குளத்துக்குள்ளேயே தள்ளி விட்டு என்று இங்கிருந்து தெய்வாதீனமாக தப்பிய ஒருவர் எங்களுக்கு தகவல் தந்திருக்கிறார் எனவே இந்த செம்மணியில் அகழ்வு பணி மேற்கொள்கின்ற மாதிரி இந்த இடத்தையும் சம்மந்தப்பட்ட அதிகாரங்க அதிகாரிகளுக்கு தெரிவி தெரியப்படுத்தி அதாவது கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கும் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் நீதி அமைச்சர் அவர்களுக்கும் அதோடு மனித உரிமைகள் ஆணைக்குழு பொலிஸ் மாதிரி ஆகியவற்றும் இந்த விடயத்தை தெரியப்படுத்தி இங்கும் ஒரு அகழ்வு பணியொன்றை மேற்கொள்ள வேண்டும் அகழ்வு பணியை மேற்கொள்வது மட்டுமல்லாமல் இந்த விடயத்தை கவனத்தில் கொண்டு உடனடியாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்படவில்லை விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு சம்பந்தப்பட்டவர்களை இனங்கண்டு அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி என் போன்ற தந்தையை இழந்த கணவன்மேரை இழந்த பிள்ளைகளை இழந்த உறவுகளை இழந்த சகோதரர்களை இழந்த அனைத்து மக்களுக்கும் நீதி வேண்டும் முள்ளி வாய்க்கால் முள்ளி வாய்க்கால் என்று முள்ளி வாய்க்காலுக்கு தூவி காட்டினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்று கட்ட வேண்டியது முள்ளி வாய்க்கால் தூவி அல்ல